இந்திய நாடாளுமன்ற கட்டடம் புதிதாக கட்டப்பட்ட கட்டடத்தின் வாசலிலே சமஸ்கிருதத்தில் கல்வெட்டு இருக்கிறது. மொழி வழியே மாநிலங்கள் பிரித்தார்கள். சமஸ்கிருதத்துக்கு என்று பிரிக்கப்பட்ட மாநிலங்கள் எத்தனை? எது? ஏன் அதை உயிர்ப்பிக்க வேண்டும்? அவர்கள் தாய்மொழி. செத்துப்போன தாய்மொழியை அதிகாரம் வந்த பிறகு உயிர்ப்பிக்க துடிக்கிறார்கள். அதை போலவே என்னரும் சொந்தங்களே, செத்துக் கொண்டிருக்கிற எங்கள் தாய்மொழியை உயிர்ப்பிக்க அதிகாரத்தை பிடிக்க அன்னை தமிழ் பிள்ளைகள் துடிக்கிறோம். இவ்வளவுதான். நீ வந்தா என்ன செய்வ? தமிழ் படித்தால் வேலையில் முன்னுரிமை. தமிழ் பயிற்று மொழி, பாடமொழி அல்ல. ஆங்கிலம் கட்டாய பாடமொழி, தமிழ் பயிற்று மொழி. எங்கும் தமிழ், எதிலும் தமிழ். தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ் கட்டாயம் நீ எழுதியே தீரணும். தமிழ் மீட்சி படை என்று ஒன்றை கட்டுவோம். இல்லையா, நீ வணிக நிறுவனத்துல தமிழ்ல பெயர் பலகையிலையா, நாங்களே மாத்திடுவோம். மாத்திட்டு கட்டணத்தை அனுப்பிடுவோம், தொகையை அனுப்பிடுவோம். கட்டளை மின்சாரத்தை துண்டிச்சிருவோம், தண்ணீர் வர்றதை நிறுத்திடுவோம். ரொம்ப பண்ணா பூட்டிட்டு சாவி எடுத்துட்டு போயிடுவோம். இவ்வளவுதான்.